ஹாய் ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ரஞ்சித். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சொக்கப்பிள்ளையார் கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் பக்கத்தில் ஆற்காடு ஸ்ரீ மகாலட்சுமி காலேஜ்.
அப்படியே ஆற்காடு ரோட் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா டிஎல்ஆர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ன்ட்டு ரைட் சைடில் இருக்கும். அங்கே நீங்கள் அப்படியே ரைட் சைடு கட் பண்ணி வந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரே ரோடு தாங்க. ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா
டிஎல்ஆர் காலேஜ் வரும். அங்கேருந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும் காலேஜ் சை ரைட் சைடில் இருக்கிறது. இன்னும் அந்த டிஎல்ஆர் காலேஜில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது அந்த கோயில். ஸோ இந்த வீடியோ சீக்கிரமாக முடியுது தான் நான் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன், நீங்களே பாருங்கள். இதுதான் டிஎல்ஆர் காலேஜ். பா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தான் அந்த கோயிலுக்கு. பாருங்கள், காலேஜ் இருக்குது. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தாங்க, எங்கேயும் திரும்பாதீங்க. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா இங்கே காலி ஃப்ளாட்லாம் இருக்கும், கோபுரான்ட்டு இருக்கும், நீங்களே பாருங்கள். லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்கும். இன்னும் அப்படியே உள்ளே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் காடெல்லாம் வரும். எனக்கு எப்படி இந்த கோயில் தெரியும்னா, நான் ஒரு நாள் அந்த வழி போகும்போது அந்த கோயிலை பார்த்தேன். பார்க்கும்போது இந்த கோயில் பார்த்தோன்னா கொஞ்சம் பழமையானதும் இருந்துச்சு, உள்ளே பார்க்குறதுக்கு பெருசாகவும் இருந்துச்சு. ஸோ அந்த கோயில் பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அந்த கோயிலில் பார்த்தோன்னா எல்லா சாமியும் இருந்துச்சு. நான் பார்த்தேன். ஆனால் யாருக்கும் தெரியாமல் நடு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்தது. இன்னும் அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லை. என் ஃப்ரெண்டு போய் பார்க்கலாம் வாங்கடா அப்படின்னானுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைபர் வேறு சொன்னார், கோயிலுக்கு போய் வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே போட்டேன் உங்களுக்காக. இன்னும் போயிட்டே இருந்தீங்கன்னா ரைட் சைடு ஒன்று வரும், அங்கே தான் சொக்கப்பிள்ளையார் ஒரு கோயில் இருக்குது. எக்காரணத்தை கொண்டியும் லெஃப்ட் சைடு மட்டும் ஏறாதீங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு ஒரு ரூட்டு போகும், நான் அது உங்களுக்கு அப்படியே காட்டியிருப்பேன். அந்த சைடில் மட்டும் போகாதீங்க எக்காரணத்தை கொண்டியும். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா ஒரு ரைட்டு கட் ஆகும் பாருங்கள். என் ஃப்ரெண்டு அங்கே கட் ஆவான். அந்த இடம் தான் சொக்கப்பிள்ளையார் கோயில் இருக்கிற இடம். நீங்கள் பார்த்து உஷாராக போங்க. அங்கே ரெண்டு மூணு வழி பிரியும். ஸோ லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இன்னொரு கோயில் இருக்கும், அது இன்னும் கட்டி முடிக்கலையா. அதுக்கப்புறம் ரைட் சைடு அதை கட்டாக வரான் பாருங்கள். கட்டான உடனே அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா அந்த கோயில் இருக்கிற இடம் அப்படியே தெரியும். பக்கத்தில் ஒரு ஆலமரம் இருக்கிறதும் அப்படியே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இதுதாங்க அந்த பேக்ரவுண்டு. இது ஃபுல்லாக கோயில். அங்கே பாருங்கள்,
உள்ளே வந்தீங்கன்னா நான் போகும்போது திறந்து தாங்க இருந்தது. நானும் செப்பலை கழட்டிட்டு உள்ளே போய் பார்த்தேன். உள்ளே போய் பார்த்தா அவ்வளோ இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, ஃபுல்லாக உள்ளே பெயிண்டிங் கீண்டிங்லாம் சூப்பராக இருந்தது. நீங்களும் பாருங்கள், இங்கே உள்ளே போனால் சொக்கப்பிள்ளையார் கோயில் இருக்குது, நல்லா பார்த்துங்க. இன்னும் நிறைய சிலைங்கள்லாம் இருந்தது. நான் சுற்றி சுற்றி பார்த்தேன், நிறையா இருந்துச்சு. ச ரொம்ப அழகான சிலைங்க, நிறைய எக்கச்சக்கமாக இருந்தது. மரங்க, பனை மரம், எல்லா மரமும் இருந்தது, பார்த்தேன். அதுக்கப்புறம் உள்ளே போய் கொஞ்சம் தூரம் போய் பார்த்தேன். பிள்ளையார் தனியாக, சாமி தனியாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் உள்ளே போய் பார்த்தேன். அங்கே பார்த்தா விநாயகர் சிலைலாம் பெருசு பெருசாக இருந்தது. நாங்கள் உள்ளே போய் எடுக்க முடில, அங்கே இருக்கிற தெரிகிற கேப் வரைக்கும் எடுத்தோம். அதுக்கப்புறம்.